சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நீங்கள் நலமா? இன்றும் என்றும் என்றென்றும் நலமாய் வாழ இறைவன் ஒருவன் நாள் மட்டும்தான் அருள வேண்டும். நான் அவர்கிட்ட நான் கேட்கிறேன்.
என்னம்மா
ஆமாம், இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேர்கள் அண்டு கல்யாண நாள் கொண்டாடும் நேர்கள் அனைவருக்கும் எங்கள் சேனல் மூலியமாக அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் உங்களோட பேசுகிறதுக்கு நான் ஆயத்தமாகிறேன்.
நீ பார்த்த பேச முடிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆயமா.
பழுத்து நல்லா இருக்கும்.
வாங்க பேசுவோம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம். பளிச்சுன்னு ஐடான்னா கட்டை எடுத்து பளிச்சுன்னு வைக்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ண?
என்னடா மூஞ்சி ரொம்ப கருப்பா இருக்கு. கரெக்டாக கரடி கலக்கிறா இருக்கு.
மகாபிரபு, மகாபிரபு, நீங்க ஆன்லைன்ல தான் இருக்கீங்களா?
ஏற்கனவே நான் கருத்துனேன்.
இன்னும் கொஞ்சம் இழுத்துடா. இன்னும் கொஞ்சம் பிரேம்ல இருக்கும் தள்ளி.
அப்படியா?
அந்த சேரை கொஞ்சம் இழுத்து விட பார்க்கலாம்.
முன்னாடியா பின்னாடியா?
பின்ன முன்னாடி அங்கிருந்த பின்படுறான்டா. திருப்பிடாண்ணா, இந்த பக்கம் திருப்புடா.
போதுமா?
அவ்வளோதான்.
இப்போ தெரியுதுல.
நீ நகர்ந்து உட்காருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம், நமஸ்தே,
தலை தள்ள யாருக்கு
நமஸ்காரம்.
welcome.
ஏன் தள்ள தெரியல.
தள்ளி
இங்கே மொத்தம் எல்லா பாஷையிலையும் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. நமஸ்தே, நம குஸ்கா.
ரொம்ப குஸ்காவா? பிரியாணி இருக்கா?
வாங்க அன்புறவுகளே, இன்னைக்கு ஒரு வேலை செஞ்சுட்டான்.
இன்னைக்கு ஒரு குடி. அதெல்லாம் மத்தியானமா இப்போ போட்டாச்சு.
குடியிருக்க அதெல்லாம் என்ன என்ன சொன்னாங்க அதுக்கு?
அதெல்லாம் இன்ஃபர்மேஷன்லாம் போயிடுச்சு. என்ன ஒரு நிமிஷம் அந்த போன எடுத்துட்டு வா.
அது நான் அதனால தான் நான் சத்தம் போடுறது, அப்பா இப்படி செய்யணும், இதை செய்யணும் செய்யணுன்ட்டு.
அது என்ன செஞ்சு, அது என்ன செஞ்சுங்க தம்பி?
எப்போ வந்து விட்டுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டேன்.
என்ன செஞ்சீங்க?
பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர நம் சொல் வந்து ஏழை
அது என்ன ஆட்டுத்தோலை மாதிரி அம்மா ஏழைகள் வாழைகள்
எப்போவுமே ஏழையோட பேச்சு சபை ஏறாது, என்றைக்குமே ஏறாது.
என்னட்டா
ஏழையோட பேச்சு சபை ஏறவே ஏறாது.
வந்துட்டாங்க.
தம்பி
மாதேஷ் சுதர் ஹாய் அண்ணா அண்ணி.
அண்ணா ஒரு நிமிஷம் இங்க வா,
அண்ணா அண்ணி வராது.
இங்க வா, நான் சொல்றேன்.
மாதேஷ் சுதர் ஹாய் அண்ணா அண்ணி.
அண்ணா அண்ணி வராதா?
ஹலோ, வணக்கம் வணக்கம் அண்ணா,
வணக்கம் அண்ணா. வணக்கம்
வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார்.
மாதேஷ் சுதர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நீங்கள் நலமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம்
Hello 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 hello, rider Ram 2.0 hi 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 அப்பா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? உட்காந்துருக்கேன், உட்காந்து உங்கள் கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
போங்கடா போங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு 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 சாப்பிட்டாச்சு.
ஏன்டா அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஆமா
சொல்லுவோம், கடைசியா சொல்லுவோம்.
மாதே சுதர் ஹாய் அண்ணானே. மாதே சுதர் அது யாருமா?
அது தெரியல,
கொஞ்சம் பாரு. சாப்பிட்டீங்களா?
தம்பி எங்க போனான்?
அதெல்லாம் இதில் இருந்தால் பார்க்க முடியும், அதெல்லாம் பார்க்க முடியும்.
தம்பி
வணக்கம் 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 அண்ணா.
மிஸ்டர் ரைடர் அவர்களுக்கு வணக்கங்கள்.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா? என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு மிஸ்டர் ரைடர்?
மாமா
மாதேஷ் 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 சுதரா?
அதே சுந்தர்.
சுதர் ஹாய் அண்ணா.
ஹாய் அண்ணா.
அண்ணி மாதேஷ் சுதர் நல்லா இருக்கீங்களா?
கோயில் போயிட்டு வந்துச்சுல நீங்கள் மதனா அந்த பையனை வேற பையனாமா?
சாப்பிட்டீங்களா? அந்த பையன் பேர் வேற பேர்.
அந்த கௌதம் அந்த பையன் பேர்.
கௌதம் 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 விக்ரம் விக்ரம் கௌதம் கௌதம்.
Hello rider.
கூப்பிடுமா
ராம் ராம் ராம்
ஜெய் ஸ்ரீராம்.
ராம் லைன்ல இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
Hello hello hello, my testing.
வாயா தம்பி, நான் பேசுறேன்.
Name மாற்ற போயிருக்காங்க போல.
தம்பி வாயா.
அப்படிலாம் இல்லை,
ஆமாப்பா, ரைடர் ராமன் நான் மாத்திரன்னாங்களே.
மாற்ற மாட்டாங்க எப்பவுமே.
மாத்தாதயா, அதுதான் உனக்கு நல்லா இருக்கும்.
ரைடர் ராமன்ற பேரை வேற ஏதோ இந்த நேம் இந்த வடமொழியை
மணி அண்ணன் எது?
நவப்பா நவமணி அண்ணன்ப்பா, நவமணிப்பா குமார்.
குமார ஆ ஆ ஆ குமார ஆ ஓகே ஓகே நவமணி அண்ணன். ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அந்த போட்டோல இருக்கிறது வாட்ஸ்அப் டிபியில் இருக்கிறது.
ஆ எனக்கு அவ்வளோ தெரியல. எனக்கு எங்கே காமிச்சா, நீங்கள் காமிச்சால செல்லை என்கிட்ட கொடுத்தால செல்லை என்ன நோண்ட விட மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா? பசங்களாம் என்ன பண்ணுறாங்க?
நோண்ட வர்றது இல்லையா? திருட்டு பேச்சு பேசிட்டு இருக்காரு.
என்ன சாப்பாடு இப்போ நைட்டு டின்னர்? என்ன டின்னரு?
Winner winner chicken dinner.
தம்பி இங்க வந்து சிலிண்டர் நிறைய இருக்கு, அதனால சமைச்சு சாப்பிட்டாச்சு.
மதிசுதன் மதிசுதன் அண்ணா.
பேசுமாமா
ஆ ஓகே ஓகே ஓகே. பையன் பேரா பொண்ணு பேரா?
கொஞ்சம் டேபிள் தான் தள்ளிடா. அப்பா முடிஞ்சு செக்க செவேன்னு இருக்கு. செக்க செவந்த
சின்ன சின்ன பறவை
அம்மா கலர் என்னவோ அதுதானம்மா இருக்கா?
இப்ப வந்து போ அனிசு. இப்ப தெரியுதா?
கலர் என்னவோ அதுதான்.
Chocolate, Black chocolate.
Chocolate colour.
நான் கருப்பு சாக்லேட்டுங்க.
Chapati chapati. Okay okay okay.
Chapati அடியாதே.
மீன்ஸ் என்ன சாப்பிட்டோம்?
சப்பாத்தின்னு சொல்லி ஒரு ராட்டியை வாங்கிட்டு வந்து வீட்டில்.
நான் என்ன சொன்னேன்?
இல்லை இல்லை, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
அது தேவையில்லாத
ரெண்டு பேரும் அதுக்காண்டி அடிச்சுக்கிட்டாங்க, போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு.
அது கடைசியில் வேஸ்ட் தான். நீங்கள்
சைடிஷு தால் மசாலாவா?
இல்லை குருமா மசாலா. பால் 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 தோ பால்.
Okay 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 okay. 2 ID இருக்கா?
2 மெம்பர்ஸ். நம்ம கிட்ட ஒரு 1500 ஐடி இருக்கு. அப்ப
என்ன ஆயிடுச்சு?
நிஞ்சா ஐடிமா, கேம் ஐடிமா நிஞ்சா.
பசங்க என்ன பண்ணுறாங்க? குட்டீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க? பாப்பா என்ன பண்ணுறாங்க?
ராம் தம்பி ஏம்மா பார்த்துட்டே இருக்க, வாமா.
ஒரு
உருளை உருளை. Okay okay.
நான் அங்கிட்டு போயிட்டு வரட்டா, பொருள்கிட்ட வரட்டா.
ஆமா தம்பி இருக்காங்க.
வருங்க வரும். ராம்
இந்த ரைடர் அவன் 2.0 வந்தாரு, அந்த ரைடர் அவன் ஓடி போயிடுறாரு.
உருளை.
அந்த தம்பி போய் யாரு வேணாலும் கண்டுபிடிக்கும் கண்டுபிடிக்க
அந்த யூசர் எப்போ கிரியேட் பண்ணியிருக்காங்க போட்டு பார்க்கலாம். அந்த யூசர் எப்போ கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னு வச்சுக்க, அந்த யூசர் யாருன்னு கண்டுபிடிக்கலாம்.
நீனா
பரல பசங்களுக்கெல்லாம் உருளைக்கிழங்குலாம் நல்லா மசிச்சு பெருங்காயத்தூள் நிறையா நல்லா போட்டு கொடுங்க பசங்களுக்கு.
உள்ள
விளையாட்டு
விளையாட்டு
உருளை விளையாட்டு இல்லை
இது இது சப்பாத்திக்கு வந்து உருளை. பசங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா மசிச்சு நல்லா பெருங்காயத்தூள் போட்டு கொடுங்க.
என்ன
ரெண்டாவது அதே மாதிரி பாசிப்பருப்பு பசங்களுக்கு நல்லா பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு சோத்தோடு சேர்த்து ஊட்டி விடுங்க. நான் நல்லா இதாக இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும்.
நெய் ஊற்றி வச்சுட்டாங்க.
ஆமாம், நெய் லைட்டாக ரொம்ப ஊற்றக்கூடாது, நெய் ஊற்றி.
நெய் அவங்க மாடு இருக்குல்ல, நல்லா பசு நாட்டு நெய் தின்னுட்டு வாழ்ந்தத.
யாருன்னா நான் நெய் சாப்பிட்டு வரலாம்.
ஆமாம் சரி அப்பாவே. அப்புறம் உனக்கு தெரியுமா, நெய் வாங்கி
பாலே சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க, நெய் எப்படிமா சாப்பிடுவீங்க?
ஊற்றிடுவேன். நெய் தாண்டா வாங்கி ஊற்றிடுவேன் பைத்தியம்.
ராம்
Hello Ram, how are you?
என் காதில் விழவில்லையா?
பார்க்க தான் பாருங்க, லைக் போட்டு பாருங்க.
எடுத்துக்குறேன்.
துண்டு அங்கே பக்கத்தில் குச்சி பையில இருக்கு.
மௌன ராகம் என்
அங்கே பக்கத்தில் அங்கே ஒரு குச்சி பை இருக்கா, அதுக்குள்ள ஒரு துண்டு இருக்கும்.
என்னை கூப்பிடாத சரியா?
காதில் விழவா. தமிழ் யாழினி அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
என்ன
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நீங்கள் நலமா?
டாப் ஆன் போடுப்பா.
என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு?
தம்பி இல்லை சொல்லிட்டு போம்மா, போ இல்லை போயிட்டு வரேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போங்கப்பா, மனசு வருத்தமா இருக்கு.
என்ன சாப்பாடு
தோசை, இட்லி, பூரி.
சாப்பிட்டீங்களா அண்ணா? உடம்பு இப்போ எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல. கொசு பக்கத்தில்.
வாக்கிங் போனோம், வாக்கிங் போகணும். வாக்கிங் போனால் தான் நமக்கு செட் ஆகும். வாக்கிங் போனால் என்ன, மழை அப்பப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் இறங்க முடியாமல் இருக்குது.
உருவா உதறிட்டுப்பா.
ஆமாம், 2 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா தான் வாக்கிங்கு.
இப்போ கொசுவே கடிக்காது போப்பா. போமாப்பா. ஆ கொசு கடிக்காதுல்ல?
Chapati okay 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 okay, அது பெட்டர். நம்ம நைட் நம்ம உடம்பு போட்டுறோம், சப்பாத்தி சாப்பிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு. அந்த இலையை கண்டுபிடிச்சிங்களா? இலையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? இலை நமக்கு அங்கிட்டு பரமக்குடி சைடெல்லாம் நிறையா இருக்கும் அந்த இலை எல்லாம் வந்து. அந்த பக்கம் நிறையா நான் பார்த்துருக்கேன்.
இந்த ஃபோனை வாங்கிடா. அந்த ஃபோனை அங்கே போயிட்டு வந்து வாங்கிட்டு
வேணா அந்த போன்டா.
வேற பேர் என்னடா? அம்மா
குமார்
தம்பிங்க.
மதிசுகர்.
அம்மா அதை எடுமா, ஃபோனை வாங்க சொல்லிட்டேன்.
கண்ணே கண்மாய்
கேளுடா.
என்னம்மா ஃபோன் கொடு.
கண்ணே மகிழ.
இல்லை,
கேரளாவில் இருக்கிறேன் அண்ணா. ஆ ஓகே ஓகே ஓகே, கேரளாவில் இருக்கீங்களா? Right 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 right.
பார்த்தா தானே.
Kerala எப்போ போனீங்க?
என்னைக்கு போனீங்க கேரளாவுக்கு? என்னைக்கு போனீங்க? இங்கே
ரைடர் மாமாக்கு ஏன் போயிட்டீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு போய் கேளு.
எனக்கு கூட கொஞ்சம் தெளிவாக கேட்டு வாங்கன்னு சொல்லு.
கேரளாவில் இருக்கிறேன், ஒரு இருக்கேன் கேரளா. ஆமாம், புனலூர். ஆ ஓகே ஓகே ஓகே.
எப்போ போனீங்க நீங்கள்?
என்னைக்கு போனீங்க? என்னைக்கு போனீங்க? நேற்று போனீங்களா? இன்னைக்கு போனீங்களா? புனலூர். காதல் வெண்ணிலா. ஓ, 4 நாள் ஆச்சா? சிகிச்சைக்காக போயிருக்கீங்களா? சிகிச்சைக்காக போயிருக்கீங்களா?
அதுதான் இருக்கும்.
4 நாள் ஆச்சு. ஒரு நூல் இருக்கேன். ஒரு நாளைக்கு 3500 ட்ரீட்மெண்ட்டுக்கு. பா ஓகே ஓகே, பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த மாதிரி உள்ளவங்களாம் பார்ப்பாங்க வந்து. ஆ ஆ சரியாயிட்டாவா?
ஒரு 4 நாள் ஆகுதான். ஒரு நாளைக்கு வந்து 3500 ரூபாயா? இது 33,500 ரூபா போட்டிருக்கு. ஆனால் 3500 ரூபா, அதான் 3500 ரூபா.
எல்லாம்.
போடு.
33,500.
அதில் போய் லைக் மூணு மொத்தம் ரெண்டு ஐடி, ரெண்டு ஐடி போட்டு போய் இப்போ
ம்.
சொல்கிறது செய்.
ராமண்ணா ஆயில் ட்ரீட்மெண்ட் தான் வந்து இருக்கேன். Okay okay.
ஒன்று தானே இருக்கு.
Ramana oil, Ramana oil treatment hospital. அது ஒரு இது ஆயில் ஃபுல்லாக ஒரு சொன்னாப்புல, ஒரு நண்பர் சொன்னாப்புல.
இன்னும் ஒன்று வரணும். ஒரு மெசேஜ் போடு.
Okay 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 okay. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பாருங்கள், பார்த்துட்டு எனக்கும் சொல்லுங்கள்.
ஆ,
ஆல் கமெண்ட் கொடுப்பேன்.
ம்.
ஆல் கமெண்ட் கொடுப்பேன்.
இப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் எவ்வளோ ஃபீஸுன்னு கேட்பாங்க
3500 ரூபா.
ஒரு நாளைக்கா?
ம், ஒரு நாள் ஒரு பீஸ். பரவாயில்லைங்களா? கொஞ்சம் இந்த 4 நாளில் ஏதாவது இம்ப்ரூவ்டு தெரியுதா?
அது
இல்லை இல்லை, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நொடிக்கு நொடி ஆயுர்வேதம்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் காமிச்சு கொடுக்கும்.
செயற்கையால் முடியாது, இயற்கையால் முடியும். இயற்கையால் முடியாது, செயற்கையால் முடியும்.
ரமணா ஆயில்.
இரண்டால் முடியாது. இரண்டு.
அன்பு நேயர்களே, பார்க்கின்ற நேயர்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சிறிது நேரம் பேசலாம், பேசுங்க.
மாமா ஃபோன் பேர்
போடாது.
பொன்மாங்குயில் சிங்காரமாய், பொன்மாங்குயில் சிங்காரமாய் வந்தாடுது.
ஒழுங்கா பில்டிங் பண்ணுறாங்க.
ஓகே அண்ணா, ஓகே ஓகே ஓகே. பாருங்க, பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. ரிட்டன் ஊருக்கு எப்போ?
ஏன்
ரிட்டன் வந்து ஊருக்கு எப்போங்க? எனக்கு எப்படியும் பார்த்து விட்டு உங்களுக்கு கேட்கிறேன். ஓகே ஓகே, அப்படி எல்லாம் ஒன்றும் தெரியவில்லைண்ணா. ஓகே ஓகே ஓகே, எனக்கு எப்படியும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு கேட்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் என்ன அவ்வளோ தெரியல. ஓகே ஓகே, கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் பாப்பா. நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆமாம். ஓ, நம்ம எப்படி வந்தோமோ அப்படியே தான் இருக்கு. சாப்பிட்டீங்களா? ஐடி மாற்றி வந்துட்டீங்களா? சாப்பிட்டாச்சியா? சாப்பிட்டாச்சியா? சாப்பிட்டாச்சியா?
தம்பி மாற்றி மாற்றி எப்படியோ நம்மளை வளர்த்துடுதான்.
என்ன ஸ்பெஷல்? இது இன்னைக்கு ரைஸ் தான், ஃப்ரைட் ரைஸ் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க.
பாண்டிய ஹோட்டல்னு சொல்லு.
ஆமாம், ஹோட்டல் இன்னைக்கு வந்து ஹோட்டல் சாப்பாடு ஸ்பெஷல்.
தம்பி எப்படியோ வர சொல்லிடுவாங்க.
இல்லை இல்லை, அதான் கேஸ் மதியானம் சொன்னல, கேஸ் இதாகிடுச்சுன்னா 5 நாள் டைம் கேட்டு இருக்காங்க. Okay okay okay, 5 நாள் டைம் கேட்டிருக்காங்களா? முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஹை சிகிச்சை இல்லாமல் நார்மலாக ஒரு பண்ணி பாருங்கள். பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, நம்ம அதுக்கான சாப்பாடு, அதுக்கான இது மட்டும் ஒரு நாளைக்கு 3500 ரூபா,
15 நாளைக்கு எவ்வளோடா? ஒரு நாளைக்கு 3000. 15 நாளைக்கு
30,000.
35,000.
கொடுங்க.
30,000 இல்லை, அதுக்கு மேலே
ம் 5 3 30டா.
பாஞ்சு நாள் டைம், 15 நாள் டைம் கேட்டிருக்காங்க, 45,000 ரூபா.
45,000.
50,000 ரூபா.
50,000 வச்சுக்கோங்க. 50,000 60,000 வச்சுக்கோங்க.
60,000.
சாப்பாடு செலவு அது இது அப்படின்னு போகிறது வர்றது.
அது தனியாக.
100 ரூபா வேணும்.
இல்லை, நம்ம கொஞ்சம் ஒரு 2-3 ரூபா அதுலேயே இந்த மாத்திரை சாப்பிட்றது, வெளியில் போய் மாத்திரை சாப்பிட்றது, மருந்து சாப்பிட்றதுல அது ஒரு 2 ரூபாய் மேலே செலவாயிடுச்சு. ஆமாம், சும்மா சரி இப்போ இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்படியே நகர்த்திக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்திக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஆமாம், நமக்கு ஒரு டைம் வரும். நல்ல நேரன்றது ஒரு மனுஷனுக்கு என்னைக்காவது ஒரு நாள் வரும். அதை கடந்து நம்ம போவோம். அதுக்கப்புறம் அதையும் பார்க்கணும், அப்பப்போ பார்க்கணும். நம்ம வரோம் அப்படின்னு உட்காந்து இருக்கவும் கூடாது, பார்க்கணும். பார்த்தா தான் செட் ஆகும்.
ஹெல்ப் பண்ண போய் வேற ஒன்றும் இல்லை.
சுகுமார் அண்ணா வரவில்லையா? வருவாங்க வருவாங்க வருவாங்க. இன்னும் டைம் இருக்குது, அவங்க இன்னும் டைம் இருக்குது, வருவாங்க.
அந்த ஃபோனை வாங்கிக்கடா.
அவங்கெல்லாம் வந்து சீக்கிரத்துலேயே படுத்துருவாங்க. 7 மணின்னா 7 மணிலாம் அவங்களாம் தூங்கிடுவாங்க.
தூங்கிடுவாங்க.
கொஞ்சம் கிராமப்புறம் தான் நினைக்கிறேன். விவசாயம், மலை ஓரம், அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவாங்க.
வாடா ஃபோன் வாங்கிக்கடா.
ஆக 8 மணிக்கு நம்ம லைவில் போனோம்னா வருவாங்க.
போய் ஃபோன்
பிடிச்சிடலாம், ஆளை பிடிச்சிடலாம், 8 மணிக்கு பிடிச்சிடலாம். ஆமாம்,
போடா.
ஆ
இல்லையா?
எப்பா கமெண்ட் ஆண்டு டாப்னு போடுப்பா.
போட்டோமா?
எப்படின்னா போனை கொடுத்த.
ஹாஸ்பிட்டல் 4 நாள் ஆகுது. 4 நாள் இப்போ 15 நாள் வந்து டைம் கொடுத்தா 15 நாள் டைம் கேட்டு இருக்காங்க. 15 நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன எப்படின்னு சொல்லுவாங்க பிறகு.
அதுக்கு இங்கே அண்ணா ஹாஸ்பிட்டலே இருந்திருக்கலாம்ல.
அண்ணா ஹாஸ்பிட்டல் மட்டும் என்ன சூப்பரா பாக்குறாங்களா?
அப்படி இல்லைம்மா,
அதுக்கு பார்க்கறது இல்லைம்மா. இப்போ காசு கொடுத்தா அந்த இது ஒரு சில விஷயம் இது இருக்குல்ல.
ஆ,
மருந்து மாத்திரைலாம் உனக்கு ஃப்ரீ தானேப்பா.
ஆ மெடிசன் ஃப்ரீ. நம்ம அந்த எக்ஸசைஸ் இது சம்மந்தப்பட்டது
அது வந்து நம்ம கூட ஒரு ஆள் இருந்து ஒரு எப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளாலே பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் எனக்கு தான் சொல்லி தர தேவையில்ல, நானே கற்றுக்குவேன்.
சரி ரைட்டு, நான் அதான் கற்றுக்கிட்டு
சக்கரை தான் பேசுவேன். ஆமா, சக்கரை முக்குறே.
நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் okay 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 okay, கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்கள் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ்
ஏம்மா செய்வோம்மா டயர்டாக இருக்கு.
எப்படி டயருக்கு சாப்பிட்டு டயர் ஆயிடுதா?
ஆச்சுன்னா நம்மளும் முயற்சி எடுக்கணும். நம்மளும் முயற்சி எடுத்தால் தான் இது பண்ண முடியும். டயத்துக்கு சாப்பிடுங்க. ஆமாம், ஒரு லாங்கில் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை குறைச்சிடாதீங்க. எப்பவும் போல் அழகாக நீட்டாக சாப்பிடுங்க. பயப்படாமல் இருங்க. ஆமாம், பயப்படாமல் இருங்க. சரியாயிரும், நம்ம நல்லபடியாக வந்துடுவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டோடு இருங்க. கண்டிப்பாக சரியாயிரும்.
என்னம்மா?
அந்த ஐடியா இது பண்ணு கண்டு தானே கேட்டல ஓடணும்.
கண்ணே
எப்படிம்மா அது போய்
ஆ
நீ கொண்ட செல்லைங்க. அலேசு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுவீங்க. அப்படியே போ.
கண்ணே
அலேசு கொஞ்சம் முயல்பா, முயலாம இருக்காது, எந்திரிச்சு முயல்.
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. மௌன ராகம்
ஏன் இங்கே கொடுத்துருவாங்க வந்து ஏன் நாங்களாம் இங்கே
என் காதல் இல்லையா?
குட்டியில சத சத சத்தன்னு பண்ணிக்கிட்டு
கூட யார் இருக்கா? இப்போ உங்க கூட வந்து யார் இருக்காங்க? நீங்க மட்டும் போயிருக்கீங்களா, இல்லை கூட யாரும் இருக்காங்களா? அம்மா அப்பா இவங்க யாரும் இருக்காங்களா? தியாகராஜன், நீங்க மட்டும் இருக்கீங்களா? கூட யாரும் இருக்காங்களா? நிறைய பேர் நிறையா சொல்கிறாங்க. தேனியில் கூட அது மாதிரி பார்க்குறதா சொல்கிறாங்க. தேனியில இருந்து
அண்ணா சொல்லிச்சான்.
இல்லை, இங்கே நமக்கு ஒருத்தர் அவர் இந்த காய் கடை வச்சிருந்தார்ல, ஒரு பெரியவர்.
ஏன் இப்ப நீ ஏன் அவர் இது பண்ணிட்டு பண்ற? ஏதாவது கும்பிடு மக்கள் தான் பண்றீங்க. அது தூக்கி போடுற அது என்ன அது என்னடா அது என்னது அது என்னன்னு கேட்டேன்.
மண்ணில் காதல் என்று யாரும் வாழ்வேன்.
தூக்கி போட வந்து
இது காலைல வெள்ளையம்மா ஃபுட்டு.
வெள்ளையே வந்துங்க நீ தின்ற காலை.
ஏய், நான் சொல்ல பாருடா.
ஏன்டா இத்தனை நேரம் ஆகுது? என்னால அந்த பிள்ளைய கண்டுபிடிக்கிறது போன
கரெக்ட், எங்க 22 22 22 சூப்பராக இருந்துச்சு நம்பர்.
யாரு?
டைமு
22 நிமிஷம் 22 செகண்டு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும்.
ஏன்
என்னம்மா? அட ஃபோன் தாத்தா.
22 22 22.
அட வா வா வினா.
எடுத்து Same same number, same number.
வா
கண்ணே கலைமானி கன்னிமயிலே கண்டேன் உன்னை நானே.
வானா வரணும். மாத்தி வா.
கொஞ்சம் குளிர்லாம், குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். குளிர்லாம் கொஞ்சம் சொட்ரு போட்டுக்கோங்க. சொட்ரு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆமாம், குளிர் டைமு சொட்ரு போட்டுக்கோங்க. வெந்நீர் முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர் தான் உபயோகப்படுத்த சொல்லுவாங்க. பச்சை தண்ணி உபயோகப்படுத்த சொல்ல மாட்டாங்க.
ஒண்ணுதான்டா.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா,
போட்டுட்டேம்மா.
அது ஏன்டா
காதல் வெண்ணிலா கையில் சேரும், சொல்ல பூங்காற்றே நீ சொல்ல பூங்காற்றே.
கை கால் அசைஞ்சு திரும்பி போகணும் அப்பா சாமி.
நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். Okay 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 okay.
யாருமா?
Hello, சாப்பிட்டீங்களா? அப்பா ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நானாக நான் இல்லை தாயே.
படிச்சு தமிழ்
அம்மா எங்கே இருக்காங்க? அம்மா சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அம்மா.
தெரிஞ்சானா ரைஸ் கொடுத்தாங்க. நான் பார்க்கல கேளு அதே
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு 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 சாப்பிட்டாச்சு. அப்பா சாப்பிட்டாச்சுமா சாப்பிட்டாச்சுமா சாப்பிட்டாச்சுமா. என்ன பண்ணுறீங்க? சும்மா உட்காந்துட்டு லைவ் போட்டு ஒரு நாள் வேத்திக்கிட்டு அழகாக பேசி சிரிச்சுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம்.
தமிழ்.
மலை என்னென்ன சாப்பிட்டீங்க? Fried rice கடையில் அன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆமாம், கொஞ்சம் ஆள் கொஞ்சமாக சாப்பிட்டோம்.
கொஞ்சம் தான் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு கிலோ இருக்கும், ஒரு கிலோ இருக்கும், ஒரு கிலோ ரைஸ்.
ஒரு அண்டை சட்டி வந்து கொடுத்தாங்களா?
எனக்கு மட்டும் 1 கிலோ ரைஸு, மற்றவங்களுக்குலாம் கால் கிலோ ரைஸ். அண்ணா
இல்லை, நீ பேசுறத பார்த்தா எல்லாம் அண்டை சட்டி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஆ, கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அங்கே எவ்வளோ கொடுப்பாங்களே கேளு. உங்கள் ஊரில் எவ்வளோ ரைஸ் கொடுப்பாங்கன்னு கேட்குறான் இப்போக்கி.
என்னம்மா பேசுற? கண்ணே மணி
கொஞ்சம் தான் கொடுத்தாங்க.
முத்தே.
ஆ ஆமா.
சரி, முடிச்சு அரை மணி நேரத்தில் முடிச்சிடும்.
ஓகே, இன்னும் ஒரு 6 நிமிஷம். 6. ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் பண்ணலை. நமக்கு அது தெரியாது இல்லை, தெரிஞ்சிருந்தா நம்ம இது பண்ணியிருப்பேன்.
நல்லா முட்டாள் முட்டாள் இருக்கணும்.
முரட்டு பீஸு, முரட்டு பீஸு, முட்டாள் பீஸு.
முட்டாள் பீஸு, முட்டாள் பீஸு, இது முரட்டு பீஸு, ஒன்றையும் சேர்த்துடாத பீஸு.
ஆமாம், ரெண்டு. ஆனால் ஃபஸ்ட்டு கிளாஸு. ஆமாம்.
என்ன தூக்கம்? ஆ, எனக்கு கோவம் வர்ற மாதிரி எனக்கு முன்னாடி இது பண்ணேன்னா அடிச்சு போட்டு சொல்லிட்டேன்.
நாளை நமதே, இனி நாளே.
அந்த பிள்ளை வந்து
மணி 9 ஆயிடுச்சு. ஓகே.
சரி.
அன்பு உறவுகளே, அண்ணன், தம்பி, மாமன், மைத்துனர், சகோதர சகோதரி அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றும் என்றும் என்றென்றும் பல்லாண்டு வாழ நம் எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனது நண்பர் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாரு. அவருக்கு அந்த சிகிச்சை பலன் கிடைக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். கடவுளை, நமக்கு தெரிந்த ஒரு உறவினர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு சிகிச்சைக்காக. அவர் நல்லபடியாக அந்த சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு உடல்நலம் பூர்ணமாக குணமாக வேண்டும். கடவுளே, இறைவனே, என்னை படைத்த இறைவனே, உன் பொற்பாதத்தை நான் தொட்டு வணங்குகிறேன். அவருக்கு குணமாகணும்னு சொல்லி நான் வேண்டுகிறேன். ஆமாம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நேயர்கள் கல்யாண நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், குட் நைட்.
என் தம்பி சொல்லு, என் தம்பி.
எல்லாரும் சாப்பிட்டு நீட்டாக தூங்குங்க.
தம்பி வந்துட்டு ஏன் போயிட்டேன்னு கேட்பா.
ரைடராம் வந்தீங்க, பேசுனீங்க. சரி, சாப்பிடுங்க, சாப்பிட்டு தூங்குங்க. சாப்பிட்டு தூங்கிட்டு ஃப்ரீயாக சொல்லுங்கள், இதனால தான் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுங்கள். Okay, bye.